எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
குரோதி வருடம் கார்த்திகை மாதத்திற்குண்டான பலாபலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதத்திற்கு நம்ம தமிழ் மரபுபடி திருக்கார்த்திகை மாதம் என்று கூட தென் மாவட்டங்களில் சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நல்ல முகூர்த்த மாதம். வீடு பால் காய்ச்சுறவங்க, கல்யாணம் பண்ணுறவங்க, எந்த ஒரு சுபகாரியத்தையும் கார்த்திகையில் செய்து முடிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சுப மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால திருக்கார்த்திகை மாதமாக நம்ம கொண்டாட போகிறோம். இந்த மாசத்துல ஒரு வித்தியாசமான அணுகுமுறை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மாதத்திலும் எப்படியும் இரண்டு மூன்று கிரகங்கள் இடமாறும். அதாவது புதன் இடமாறுவார், இல்லை செவ்வாய் இடமாறுவார், சுக்கிரன் இடமாறுவார். இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மட்டும் பதினேழாம் தேதி தனுசுவிலிருந்து மகரத்திற்கு செல்லுகிறார். மற்றபடி எந்த கிரக மாற்றங்களும் இல்லை. ராகு பகவான் சனி பகவானுடைய உத்தரட்டாதியில் பயணம் செய்கின்றார். சனி பகவான் ராகுவினுடைய சதயத்தில் பயணம் செய்கின்றார். இந்த ரெண்டு பேரும் அவங்கவங்க நட்சத்திரத்துல மாறி அமர்ந்து பயணம் செய்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரக சஞ்சாரத்தோடு இந்த மாதம் துவங்குகிறது. துலாம் ராசினியர்களே, துலா ராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதகிரகம் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். எட்டுக்குடை அட்டமாதிபதியாக இருந்தாலும் அவர்தான் உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கிறதுனால மூன்றாம் இடத்தில் இருப்பது என்பது மிகப்பெரிய சாதனைகள் நிகழ்த்துவதற்கு தேவைப்படுகின்ற களம் கிடைக்கும். உங்களை நீங்கள் யாரென்று காட்டிக்கொள்வதற்கு தேவைப்படுகின்ற அத்தனை சங்கதிகளும் உங்கள் பக்கத்தில் காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறலாம். அதே போல உழைப்பு என்பது அதிகமாக கொட்ட வேண்டியது இருக்கும். வேலைக்கு போகிற இடத்துல, சொந்த தொழில் பண்ற இடத்துல நேரம் கிடைக்கல, சாப்பிட முடியல, தூங்க முடியல, இப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்கள் தொழிலுக்காக அர்ப்பணம் செய்து கொள்ளுகிற மாதிரி ஒரு வாழ்க்கை சூழல் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க. அதுலேயும் இந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பது என்பது கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்கள், போட்டோகிராஃபி, எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள், எழு இப்படிப்பட்ட இந்த சமூக நலன் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இந்த நேரத்திலே கடுமையான உழைப்பு என்பது காத்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இதன் மூலமாக உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்து அத்தனைகளும் வளர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைவாக இருக்கிறது. இந்த மாசத்துல நீங்க பயன்படுத்திக்கலாம். சில பேர்களுக்கு கொஞ்சம் இஎன்டி ப்ராப்ளம், கண்ணு, காது, மூக்கு, தொண்டை, இல்லை காய்ச்சல், தலைவலி, சளி போன்ற துன்பங்கள் வந்து மறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது மருந்துக்கு கட்டுப்படும், நீங்கள் பயம் கொள்ள தேவையில்லை. ஆனால் உறவு முறைகள் என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு முன் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க கிட்ட கொஞ்சம் அமைதியை கடைப்பிடிக்கணும். வீட்டுக்குள்ள கூட இளைய சகோதர வழிகள் வ வழி மூலமாக உங்களுக்கு ஏதாவது கருத்து பேதங்கள், கருத்து முரண்பாடுகள் வருவ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக சகோதர வழிகளில் வரக்கூடிய வேறுபாடுகளில் நீங்கள் ரொம்ப போட்டு மனசை போட்டு பொழிஞ்சிக்க வேண்டாம். இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து போக கற்றுக்கோங்க.
இல்லை, செவ்வாய் பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் நீச்சம் பெற்றிருந்தாலும் பரவாயில்லை, அவர் பலமாகவே இருக்கிறார் இந்த மாசத்துல. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் இந்த நீச்சம் பெற்ற நிலைகளில் இருந்தாலும் உங்களுக்கு உழைப்பு, உத்தியோகம், அரசு சம்பந்தப்பட்ட பணிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசாங்க ஊழியர்களுக்கு, இல்லை அரசாங்கத்தை நம்பி வேலை செய்யக்கூடியவங்க, அரசாங்கத்தோட இணைந்து பணியாற்றக்கூடியவங்க, கான்ட்ராக்டு ஏஜென்சி நடத்தக்கூடியவங்க, இப்படிப்பட்ட அனைத்து துறை சார்ந்தவர்களுக்கும் இந்த மாசத்துல உங்களுக்கு தேவைப்படுகின்ற உதவிகள் அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்கும். அதிகாரிகளின் துணை உதவி உங்களுக்கு வந்து சேரும். தடையில்லாத பணமாற்றம் என்பது உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னு சொல்ல போகணும்னா புதிய வேலை வாய்ப்புகளுக்கு காத்திருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வேலை உண்டு அப்படிங்கிறதெல்லாம் இதில் இருக்குது. ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில் உயர்வுகள், இடமாற்றங்கள், புதிய வேலை தேடி புதிய இடங்களுக்கு செல்றது, வீட்டை விட்டு ஊரை விட்டு நீண்ட தூரங்களுக்கு பயணம் பண்ணுறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகளை நீங்கள் அநேகமாக இந்த மாசத்துல அதிகமாக பார்ப்பீங்க. இந்த வியாழகிரகம் எட்டாம் இடத்தில் சம்பந்தப்பட்டிருப்பது என்பது ஒரு பக்கத்தில் பார்த்தா காவல்துறை, மிலிட்ரி, மருத்துவத்துறைகள், இந்த அட்வொகேட் சம்பந்தப்பட்ட சட்ட வல்லுநர்கள், இது சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையான பெயர், புகழ், கௌரவத்தை சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். கடினமாக உழைப்பதற்குண்டான வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துடும். உழைப்பின் மூலமாக தானே உங்களை நீங்கள் யாருன்னு காட்டிக்கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் உங்களுக்கு பெயர், புகழ், கௌரவம் விருத்தி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ நம்ம செய்கிறோம், நம்ம நல்லா தான் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு மனசுல கொஞ்சம் சந்தோஷம் இருக்கிறத நீங்கள் கட்டாயம் பார்ப்பீங்க. ஐந்தாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பது என்பது எதாவது நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, புதுசாக வாங்குறது, புதுசாக வீடு கட்டுறது, பூமி பூஜை போடுறது, கார் வாங்குறது, புது வண்டி வாங்குறது, இப்படி உங்களுக்கு தேவைப்படுகின்ற அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள் அநேகமாக இந்த மாசத்தில் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு சனீஸ்வர பகவான் மிகப்பெரிய உதவி செய்யக்கூடியவராக இருப்பார். நிலத்தை வச்சு அதில் விவசாயம் பண்றவங்க, நிலத்தை வச்சு வியாபாரம் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு கூட இந்த மாதத்தில் பார்த்தால் மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. செய் தொழில் என்பது தடையில்லாம போகிறதுனால உங்களுக்கு காசு பணமும் தடையில்லாம வந்துட்டு இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க. அதே மாதிரி சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பது பூர்வ புண்ணிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர்கள் செய்த பாக்கியங்கள், ஆசான்கள், அந்த முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாம் உங்களுக்கு, ஆசிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட நிறைய விஷயங்களோடு இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய நல்லதை செய்கிறார். கூடவே பிள்ளைகளின் மூலமாக ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி பல கோணங்களில் இந்த கார்த்திகை மாசத்துல சனீஸ்வர பகவான் உங்களுக்கு மிக அற்புதமாக நல்ல வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த புதகரகம் இரண்டாம் இடத்தில் இருப்பது என்பது ஒன்பதாம் பாவாதிபதி இரண்டாம் இடத்தில் செல்வ செழிப்பு என்பது கண்டிப்பாக வரும். கடன் வாங்குவது, வாங்கியவர்கள் கடனை திருப்பி கொடுக்கிறது, பணத்தை சரி பண்ணிக்கிறது, பொருளாதாரத்தை சீர்படுத்திக்கிறது, இப்படிங்கிற அனைத்து நிலைகளிலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு மிகப்பெரிய பணத்தால பொருளாதாரத்தால மனசுக்குள்ள தெளிவு கிடைக்கிறத நீங்க பார்க்கலாம்.
இந்த எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால கொஞ்சம் பயணங்கள் போகிற போது வருகிற போது உடல் நலத்துல கவனமாக வைக்கணும். கண்ட இடத்துல சாப்பிடாதீங்க. அதே மாதிரி வயிற்று கோளாறுகள் வராமல், கண் கோளாறுகள் இப்படிப்பட்டதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நீங்கள் உடல் நலத்தில் கவனம் வச்சுக்கோங்க. மற்றபடி பெரிய ஆபத்தான செய்திகள் என்பது இந்த மாதத்தில் எதுவும் இல்லை. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவு துலாத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு எண்பது சதவிகிதம் நல்ல பலன்களும் இருபது சதவிகிதம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரிய மகான்களை வழிபடுவது, ஜீவ சமாதிகள் சென்று வழிபடுவது, அந்த இடங்களுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய பேராற்றலோ பேராற்றலோடு கூடிய நன்மைகளை செய்யும். வணங்கி வாருங்கள், நல்லதே நடக்கும்.